வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Tharani Fm செய்திகளோடு. ஐந்து லட்சத்தை கடந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் இரண்டு மாதங்களில் நாட்டிற்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஐந்து லட்சத்தை கடந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டளவில் இலங்கைக்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை மூன்று மில்லியனாக உயர்த்துவதே இலங்கை சுற்றுலா பணியகத்தின் நோக்கமாகும். இலங்கையின் பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் முக்கிய வருமான ஆதாரமாக சுற்றுலாத்துறை தற்போது குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை காட்டி வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இரண்டு மில்லியன் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் இலக்கு எதிர்பார்த்தபடி அடையப்பட்டது. அந்த துறையின் நம்பிக்கையை மேலும் தூண்டும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் இரண்டு மாதங்களில் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளமை விசேட அம்சமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி ஒன்று முதல் மார்ச் ஐந்து வரை ஐந்து லட்சத்து முப்பதாயிரத்து எழுநூற்று நாற்பத்தாறு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளில் இரண்டாவது பெரிய குழு ரஷ்யாவிலிருந்து வருகை தந்துள்ளதுடன் எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் அதில் அடங்கியுள்ளனர். மூன்றாவது பெரிய குழுவான ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் ஐக்கிய ராச்சியத்திலிருந்து வருகை தந்துள்ளனர். மேலும் ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் சீனா உள்ளிட்ட நாடுகளிலிருந்தும் கணிசமான எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். மேலும் மார்ச் மாதத்தில் முதல் ஐந்து நாட்கள் மட்டும் வந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை முப்பத்தேழாயிரத்து எழுநூற்று அறுபத்தெட்டு ஆகும். மேலும் செய்திகளை பெற்றுக்கொள்ள Dharani F M news dot com இணையதளத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.